வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பெருமழை வெள்ளம் சென்னையை தத்தளித்தது. அந்த நேரத்தில் நான் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் இந்த மாநகர மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள். நான் பொறுப்பேற்றுக் கொண்ட பொழுது இருந்த வயர்லெஸ் கருவிகளின் எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி மூணு மட்டுமே. இதை வைத்துக்கொண்டு நாம் எப்படி செயல்படுவது என்று சொல்லி நானே டெல்லிக்கு போய் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்றத்தினுடைய துணைத் தலைவர் இவர்களையெல்லாம் சந்தித்து பேசி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வயர்லெஸ் கருவிகள் ரெண்டு கோடியே பதினோரு லட்சத்தில் வாங்கி சென்னை மாநகரத்தினுடைய அனைத்து பிரிவு அதிகாரிகளுக்கும் வழங்கி அந்த பணியை மேற்கொண்டேன். சென்னை பெருவெள்ளத்தில் எல்லா விதமான தொலைத்தொடர்பு வசதிகளும் துண்டிக்கப்பட்டு தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்பே இல்லாத அந்த நேரத்தில் இந்த வாக்கி டாக்கிகள் தான், வயர்லெஸ் கருவிதான் மிக பெரிய அளவில் சென்னை மாநகரத்து மக்களை பாதுகாக்க பயன்பட்டது என்பதை நினைக்கின்ற பொழுது எனக்கு பெரும் மகிழ்ச்சி.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
பெருநகர மாநகராட்சியில் அதிகாரிகளை கட்டுப்படுத்துவதற்கும் நிர்வாகம் சரியாக நடப்பதற்கும் ஒரு முக்கியமான துறை உண்டு. அது என்ன துறை தெரியுமா? தணிக்கை துறை. இந்த தணிக்கை துறை ஒவ்வொரு திட்டத்திலும் ஒவ்வொரு அதிகாரிகளின் செயல்பாட்டிலும் என்ன இழப்பு மாநகராட்சிக்கு ஆண்டுதோறும் ஏற்படுகிறது என்று தணிக்கை துறை ஆண்டொன்றுக்கு ஒரு குறிப்புகளை வழங்கும். இந்த திட்டத்தால் இவ்வளவு இழப்பு, இந்த திட்டத்தை செயல்படுத்திய அதிகாரியால் இவ்வளவு இழப்பு, இவர் பொறுப்பு என்று பட்டியலிட்டு கொடுக்கும். அதன் மீது மாநகராட்சியினுடைய மேயர், ஆணையர் இருவரும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த இழப்புக்கு காரணமான அதிகாரிகள் அதற்கு பொறுப்பேற்று அதை தீர்க்க வேண்டும். நான் பொறுப்பேற்கின்ற வரை அப்படி ஒரு நடைமுறையே இல்லை. பெருநகர சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சியினுடைய அதிகாரிகளின் கவனக்குறைவால் அல்லது திட்டமிட்டு நடந்த தவறுகளால் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு இழப்பு எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி பதினாறு கோடி. இதை பார்த்தவுடன் நான் அதிர்ந்து போனேன்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
இந்த தணிக்கை துறையினுடைய அறிக்கையை பார்த்தவுடன் இனி இந்த தணிக்கை துறையை சீரமைக்க வேண்டும் என்று முடிவு செய்து என்னென்ன சீரமைப்புகளை செய்தேன் தெரியுமா? தணிக்கை துறைக்கு காரணமான அதிகாரிகள் யாரோ அவர் அந்த தணிக்கைத்துறை சுட்டிக்காட்டிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். இல்லை என்றால் தணிக்கைத்துறை சுட்டிக்காட்டிய அந்த பண இழப்புக்கு பொறுப்பேற்க வேண்டும், அல்லது தான் அதற்கு பொறுப்பில்லை என்று நிரூபிக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே பணி ஓய்வு என்று ஒரு கட்டாய சட்டத்தை கொண்டு வந்து மாநகராட்சியிலே பணிபுரிகின்ற அனைத்து அதிகாரிகளும் பயந்து முறைகேடு நடக்காமல் பணியாற்றுவதற்கான ஒரு புதிய வாய்ப்பை, புதிய சிந்தனையை, புதிய கோணத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நிர்வாகத்தில் கொண்டு வந்ததற்கு பிறகுதான் துறைதோறும் துறைதோறும் தன் மீது தணிக்கைத்துறை எந்த தவறையும் சுட்டிக்காட்டிவிடக் கூடாது என்பதற்காக அக்கறையுடன் பணிபுரிய வைத்தேன்.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா.
தணிக்கைத்துறை சுட்டிக்காட்டிய தவறுகள்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? குப்பைகளை கொண்டு போய் மாநகராட்சியினுடைய எடை மிஷினில் எடை போட வேண்டும். ஆனால் என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? தனியார் நிறுவனத்தில் எடை போடப்பட்டுள்ளது. இதையெல்லாம் தணிக்கைத்துறை சுட்டி காட்டியிருக்கிறது. போடாத சாலைகளுக்கெல்லாம் போட்டதாக கணக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான குற்றச்சாட்டுகளை தணிக்கைத்துறை சுட்டி காண்பித்து அந்த அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறார்கள். இதில் என்ன ஆச்சரியம் தெரியுமா? நான் பதவியேற்பதற்கு முன்பு இருந்த மேயர்களோ அல்லது அதிகாரிகளோ ஒருவர் கூட தவறு செய்த அதிகாரிகளின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. தலைமை பொறுப்பிலே இருந்தவர்கள் அவர்களை கண்டிக்கவும் இல்லை. மாநகராட்சிக்கு மாத்திரம் நிதி இழப்பு நடந்து கொண்டே இருந்தது. இவற்றை மாற்றி அமைத்தேன்.
நேர்மை காக்கும் கை, நல்ல நெஞ்சை வாழ்த்தும் கை, இது ஊழல் நீக்கும் தாழ்வை போக்கும் சீர் மிகுந்த கை. இது நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை.
லாரிகள்ல டீசல் திருட்டு என்பது மிக பெரிய அளவில் நடைபெறுவதாக நான் பதவியேற்றவுடன் என்னிடத்திலே சொன்னார்கள். அதை பிடிப்பதற்காக வாகனத்தில் ஜிபிஎஸ் கருவி என்ற ஒரு கருவியை பொருத்துகின்ற ஒரு நடவடிக்கை எடுத்தேன். அந்த ஜிபிஎஸ் கருவி என்ன செய்யும் தெரியுமா? புறப்பட்ட இடத்திலிருந்து எங்கு அந்த லாரி இருக்கிறது, எங்கு போகிறது என்பதெல்லாம் அடையாளப்படுத்தி கொண்டே காட்டும். இப்படி டீசல் திருட்டை ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்தி அதை தடுத்தேன்.
சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா. சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா.
தெருவிளக்கு இருக்கு இல்லையா, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆறு மணிக்கு எரியாது, எட்டு மணிக்கு எரியும். காலையில் பார்த்தீங்கன்னா பத்து மணி வரலும் எரியும், பன்னெண்டு மணி வரலும் கூட எரியும். இப்படி முறைகேடாக நடந்த அந்த நிர்வாகத்தை சீரமைத்து புதிய நவீன கருவியை பொருத்தி ஆறு மணிக்கு லைட்டானா ஆறு மணிக்கு லைட்டான், ஆறரை மணிக்கு அணைக்கப்படும். இப்படி நவீன விஞ்ஞான வளர்ச்சியில் உள்ள கருவிகளை பயன்படுத்தி அந்த நடைமுறையை கொண்டு வந்தோம். சாலை மேம்பாட்டில் நான் மிகப்பெரிய அக்கறை எடுத்துக்கொண்டு ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறேன். சாலை விரிவாக்கம், சாலை இணைப்பு, இப்படி அதிலே ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த ரேஸ்கோர்ஸ் முன்புறம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்த அந்த சாலை விரிவாக்கத்தை ரேஸ்கோர்ஸ் அண்ணன் எம் ஏ எம் ராமசாமி அவர்களிடம் பேசி அந்த இடத்தை பெற்று சாலை விரிவாக்கம் செய்தது மகிழ்ச்சி தரக்கூடிய பணிகளில் அதுவும் ஒன்று. இந்த பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய வளர்ச்சியில் மேம்பாலங்கள் எழுபத்தி ஒரு பாலங்கள் கட்டினேன். ஏறத்தாழ தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் சாலைகள் என்னுடைய காலத்தில் போடப்பட்டது. அண்ணா பொறியியல் கல்லூரி இருக்கிறதல்லவா, அந்த சாலை, அதை விரிவாக்கம் செய்தால் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்று சொல்லி அதன் மீது நடவடிக்கை, மேம்பாலங்கள் கட்டுவதற்கு நடவடிக்கை. அதிலே ஒன்று என்ன தெரியுமா, கொளத்தூர் தொகுதியில் நான் போட்டியிட்ட பொழுது அந்த கொளத்தூர் வில்லிவாக்கம் எல்சி ஒன் அந்த மேம்பாலம் வேண்டும் என்று அந்த மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். மேயர் வாய்ப்பு எனக்கு கிடைத்த பொழுது அதை நிறைவேற்றி இன்றைக்கு ஏறத்தாழ அறுபது கோடி ரூபாய் செலவில் அந்த பாலம் கட்டுகின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு நடவடிக்கை என்று நான் மேயரானவுடன் பள்ளிகளிலும் அம்மா உணவகங்களிலும் சிசிடிவி கேமராவை பொருத்தியது மாநகராட்சி தான். நான் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தேன். அதற்கு பிறகு மிக அற்புதமாக இன்றைக்கு சென்னையில் எல்லா சாலைகளிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு குற்றச் செயல்கள் குறைவாகவும் குற்றச் செயல்களை எளிதில் கண்டுபிடிப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்று சொன்னால் நான் முதன் முதலாக கொண்டு வந்த சிசிடிவி கேமரா திட்டம் காரணம். இப்படி ஏராளமான பணிகள் மாநகராட்சியினுடைய அனைத்து துறைகளிலும் புதுமை, சீர்திருத்தம், அனைத்து துறைகளிலும் நேர்மை, ஊழல் இல்லாத தன்மை, அது ஒப்பந்த பணிகளானாலும் சரி, அல்லது நிர்வாகத்தில் வேலை வாய்ப்பானாலும் சரி, அல்லது பொருட்கள் வாங்குவதானாலும் சரி, அவைகளில் தவறுகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக விழிப்புணர்வுடன் செயல்பட்டேன்.
நீதியின் தீபங்கள் ஏந்திய கைகளில் லட்சிய பயணம் இது. இதில் சத்திய சோதனை எத்தனை நேரினும் தாங்கிடும் இதயம் இது. அண்ணலின் பாதையில் வெற்றியே காணலாம், தர்மமே கொள்கையாய் நாடெல்லாம் காக்கலாம்.